RCB அணியை பொறுத்தவரை நேற்று சந்தோஷம், இன்று ஒரு மிகப்பெரிய துயரம் நடந்திருக்கு என்றே சொல்லாங்க. கொத்து கொத்தாக மடிந்த உயிர்கள், RCB வீரர் மரணமா, கொந்தளித்த dhoni, உதவியை வந்துட்டு virat kohli. அந்த முக்கியமான செய்தி என்ன மிக விரைவாக வந்துட்டு நம்ம பார்க்கலாங்க. RCB 17 வருடத்துக்கு அப்புறம் பஞ்சாப்பை வீழ்த்திட்டு அண்ட் அந்த IPL ட்ராஃபியை வின் பண்ணாங்க. கோலி வந்துட்டு ஸ்டன் ஆனாரு. அந்த மொமெண்ட்ஸ் அனைத்தையுமே நம்மளால உணர முடிந்தது என்றே சொல்லாங்க. virat kohli க்கு ஒரு நிமிஷம் ஜெயிச்ச பிறகு என்ன நடந்ததுன்னே தெரியல. கண்ணுல இருந்து அதாவது மாலை மாலையா தண்ணீர் ஊத்தியது என்றே சொல்லாங்க. ஆனந்த கண்ணீர் என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதாவது வெறித்தனமா இருந்திருக்காரு. 17 வருடம் ஒரு புற்றுநோய் மாதிரி இந்த தோல்வி அவங்களுக்கு தொடர்ந்தது என்றே சொல்லாங்க. அதிலிருந்து நேற்றைய நாள் தான் ரிலீஸ் ஆனாங்க. virat kohli கூட சொன்னாரு, இன்னைக்கு தான் நான் நிம்மதியாக தூங்க போறேன், RCB ஃபேன்ஸும் நிம்மதியாக தூங்குவாங்க, இது போதுமான ஒரு மிகப்பெரிய லெவலில் வெற்றி செலிப்ரேஷன் RCB ஃபேன்ஸோட கொண்டாடினார் என்றே சொல்லாங்க அந்த ட்ராஃபியை தூக்கிட்டு. பட் இந்த நிலையில் அவசர அவசரமாக வந்துட்டு அணிவகுப்பு விழா, அதாவது RCBயோட வெற்றி கொண்டாட்டத்தை சின்னசாமி ஸ்டேடியத்தில் வைக்க கூட்ட நெரிசல் அப்பா. அதாவது Argentina India team world cup win பண்ணாங்க இல்லையா, அதுக்கு மேலே ஒரு கிரௌடுனா அதாவது RCB அணிக்கு இருக்கிறது என்றே சொல்லாங்க. பெங்களூர் முழுக்க வந்துட்டு RCB fans தாங்க காட்டார் மாதிரி வந்துகிட்டே இருந்தாங்க. கன்னட அரசு கூட இந்த கூட்டத்தை வந்துட்டு சமாளிக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. போலீசார் உள்பட அனைவருமே RCB fans மேலே, RCB team மேலே அவ்வளோ வெறித்தனமாக இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ஒன்றுமே பண்ண முடியல, ஸ்தம்பித்து போனது என்றே சொல்லலாங்க. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி தான் 10 பேர் உயிரிழந்திருக்க கூடும் அண்ட் மேலும் உயிர் சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்றும் பல பேர் வந்துட்டு படுகாயம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் ஒரு முக்கியமான அதிர்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. இந்த செய்தி அறிந்து உள்ள வந்துட்டு வெற்றி செலிப்ரேஷன்ல வீரர்கள் அனைவருமே இருந்திருக்காங்க. இந்த கூட்ட நெரிசல்ல சில RCB வீரர்கள் சிக்கியிருக்கக்கூடும் என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாயிருக்குங்க. இந்த செய்தி அறிந்த உடனே நம்ம virat kohli வெற்றி கொண்டாட்டத்தை வந்துட்டு நிறுத்த சொல்லியிருக்காரு. இனி நம்ம கொண்டாடுறது வந்துட்டு நல்லா இருக்காது, மிக விரைவாக இதற்கு ஒரு சொல்யூஷன் வந்துட்டு தேட வேண்டும். உயிரிழந்தார்கள் பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்திற்கும் படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய உதவியை வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்காருங்க. அதாவது RCB ஜெயிச்ச தொகையை 23 கோடி ஜெயிச்சாங்க, அந்த தொகை அனைத்துமே அவங்களுக்கு போய் சேர வேண்டும் என்று virat kohli வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. RCB நிர்வாகமும் அதற்கு அக்செப்ட் பண்ண உடனே அந்த மணி வந்துட்டு தேவையான நபர்களுக்கு வந்துட்டு போய் சேர்ந்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்கு. எவ்வளோ பணம் கொடுத்தாலும் போன உயிர் வந்துட்டு திரும்பாதுங்க. இதற்கு மிகப்பெரிய காரணம் வந்துட்டு கன்னட அரசோட அலட்சியம் என்று Virat Kohli யே கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு ரைஸ் பண்ணியிருக்காரு. Dhoni யுமே இதே பாயிண்ட்டை தாங்க பேசியிருக்காரு. ஃபேன்ஸ் இல்லைன்னா கிரிக்கெட்டும் இல்லை, நம்மளும் இல்லை, அவங்கனால தான் நம்ம உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்கள வந்துட்டு ஒரு எறும்பு மாதிரி நீங்கள் நினச்சது, துச்சமாக மதித்தது வந்துட்டு ஏற்கக்கூடியது அல்ல என்று dhoni கடுமையாக விளாசியிருக்காருங்க. ஃபேன்ஸை வந்துட்டு மதிங்க, மிதிச்சு கொள்றதுக்கு எறும்பு இல்லைங்க, அவங்க மனிதர்கள். குறிப்பாக RCB இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா அந்த ஃபேன்ஸ் தான் மிகப்பெரிய காரணம். அந்த ஃபேன்ஸுக்கு கொடுக்குற மரியாதை தானே இது. இப்படி ஒரு வெற்றி செலிப்ரேஷனில் வந்துட்டு நீங்கள் கண்ணா பண்ணான்னு கொண்டாடுறதுனால இவ்வளோ உயிர் வந்துட்டு போயிருக்கு, இதற்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க என்றும் நம்ம dhoni வந்துட்டு கொஸ்டின் பண்ணியிருக்காரு. dhoni மட்டும் இல்லைங்க, அனைத்து வீரர்களுமே வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.